மேடம். நாங்கள் Lights on யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம்.
வணக்கம்.
பாரதி புத்தக நிலை பாரதி பதிப்பகத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் என்ன மாதிரி புத்தகங்கள் வந்து நீங்கள் பதிப்பிட்டு வந்திருக்கு மேடம்?
பதிப்பகம்.
புதுசாக ஏதாவது வந்திருக்கா?
புதுசா எங்களோட முத்ரா புக்ஸ் வந்திருக்கு.
என்ன மேடம், முத்ராங்களா?
முத்திரை.
ஓ, இது என்ன சிறப்பு மேடம் இந்த புத்தகம்?
இது வந்து இந்த புத்தகத்துல எப்படின்னா, ரொம்ப கிளாரிட்டியா குடுத்துருப்பாங்க.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளமோ, அந்த ப்ராப்ளம்க்கு ஏத்த முத்திரை யூஸ் பண்றது. அந்த முத்திரை நீங்க இங்க இண்டெக்ஸ்ல போயிட்டு ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும்.
சரிங்க. ஆ
ரொம்ப மொஜ மொஜன்னு இல்லாம, முத்திரை அதுக்கான பயன்கள்.
ஆ ஆ ஓ
அதே மாரி யார் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம், அந்த மாரி டீட்டெயில்ஸும் இது ஒரு 3 டாக்டர் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ சரிங்க மேடம். சரி.
ஸோ அதனால இது கிளாரிட்டியா இருக்கு. இது ஒரு புக்கு.
ஆ ஆ ஆ
அதே மாரி நாங்க வந்து டிவோஷனல் புக்ஸ்ல திருவாசகம்ங்க.
ஆ சொல்லுங்கள் மேடம். என்ன புக்கு மேடம் அது? கொஞ்சம் காட்டுங்களேன் மேடம் அந்த புக்கு, நேயர்கள் பார்க்கட்டும் அதை. இந்த புத்தகம் வந்து எப்போ வந்தது மேடம் நம்ம பதிப்பகத்தில்?
இந்த இந்த இயர் இந்த வருஷங்க.
இந்த வருஷம் தான் மேடம்.
இந்த வருஷம் எப்படி போட்டிருக்கோன்னா, ₹150 10% டிஸ்கவுண்ட் போக ரூ.
ஆ
135க்கு இவ்ளோ பெரியவங்க ரூ.
ஆ ஆ கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இது பண்ணி சரிங்க மேடம்.
135க்கு பெரியவங்க படிக்கிற மாரி நல்லா பெரிய லெட்டர்ஸ்ல நாங்க போட்டிருக்கோம்.
ஓ ம்
அட்டை பைண்டிங்கே வெறும் 135 rupees தான் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு.
ஓ சரிங்க மேடம், சரிங்க மேடம். இப்போ இந்த வருஷத்தில் இந்த புத்தகம் தான் நீங்கள் புதுசாக வந்தது?
இல்ல ஒரு சங்கரபதி கோட்டை அப்படின்னு.
ஆ ஆ அது கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம், என்ன புக்கு மேடம் இது?
இது வந்து தேவக்கோட்டையில அந்த ஏரியால உள்ள ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ங்க.
ஓ சரிங்க மேடம்.
ராணி வேலு நாச்சியாருக்கு சீதனமா குடுத்த கோட்டை.
ஆ ஓ
இந்த கோட்டைய பத்தி ரொம்ப முன்னாடி எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தது.
ஆ
இப்ப திரும்பியும் கொஞ்சம் ஏதாவது இத பத்தி இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டத்துல உள்ள கொடி, அந்த ஃபிளாக் அதெல்லாம் போட்டுட்டு, அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் நாவல் மாரி எழுதியிருக்கோம்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சரித்திரம் டேட்டா மாரி குடுக்காம, ஒரு நாவல் மாரி வாசகர்களுக்கு.
ஓ ஓ ஓ ஒரு ஸ்டோரி பேஸ்டாக பண்ணியிருக்கீங்களா மேடம்?
ஆமா.
ஓ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது போக.
வாசகர்களுக்கு படிக்க எளிமையா இருக்கிறதுக்கும். ஆமா.
ஆ ஓ ஓ ஓ
இந்த கோட்டை இன்னமும் அங்க இருக்கு. பார்க்குறவங்க அங்க போய் பார்க்கலாம். ஆனா கொஞ்சம் பாழடைந்த நிலைமையில இந்த மாரி தான் இப்ப இருக்கு.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
இங்க வந்து ஊமைத்துரை வந்து கடைசியா கைது பண்ணப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றாங்க இது.
ஓ, ஊமைத்துரை வந்து கடைசியாக கைது பண்ணப்பட்ட இடம்.
கைது பண்ணப்பட்ட இடமும். ஆமா.
அது போக வந்து வேலுநாச்சியார் அம்மாவுக்கு வந்து இந்த சீதனமாக கொடுக்கப்பட்ட கோட்டை, இதை பேஸ் பண்ணி தான் இந்த சங்கரபதி கோட்டையுடைய நாவல் மாதிரி அதை வந்து அந்த கதையோட ஓட்டம் மாதிரி வருது இல்லையா?
சீதனமா குடுக்கப்பட்ட கோட்டை. ஆமா, ஆமா. இந்த ஒரு நாவல் மாரி எழுதியிருக்கோம். இது பண்ணியிருக்கோம். ஆமா. புவனா சந்திரசேகர்ன்னு சொல்லிட்டு, இவங்க இப்ப சரித்திர நாவல்லாம் எழுதிட்டு இருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஸோ இப்ப இவங்க ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க இந்த புக்கு.
ஓ ஓ ஓ ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
அதானே.
வேற நம்ம பதிப்பகத்தில் எது மேடம் மாஸ்டர் பீஸ்னு சொல்லுவாங்களே, இந்த புத்தகம் வந்து ரொம்ப?
அது எங்களுக்கு எப்பவுமே குறளோவியம்னு கலைஞர் ஐயா அவங்க எழுதின புக்கு.
ஓ ஓ ஓ ஓ தலைவர் கலைஞர் ஐயாவுடைய குறளோவியம் தான் ரொம்ப மாஸ்டர் பீஸா நம்ம பதிப்பகத்தில்?
அந்த ஆமா. ஆமா. இது ரொம்ப நாங்க போட்டதே நான் 1985ல போட்டது.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ ஓகே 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 ஓகே.
இது எப்படின்னா, குறளுக்கு உங்களுக்கு வந்து படங்களோட வண்ண படங்களோட விளக்கம் இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ ஓ ஓ
இது வந்து இதான் எங்களோட ஒரிஜினல் வெர்ஷன்.
ஓ சரிங்க மேடம். ஓ ஓ மேடம் இப்போ இந்த புத்தகத்தை டிஸ்கவுண்ட் எது இருக்கா? நம்ம இப்போ இங்கே வாங்கினா அது இருக்கா மேடம்?
ஆமா. இருக்கு, இருக்கு. ரூ.
ஓ ஓ ஓ
1500 புக்கு. நாங்க ரூ. 1275க்கு குடுக்குறோம்.
ஓ ஓ மேடம், இப்போ எத்தனை பகுதி மேடம் இருக்குது இந்த புத்தகம் வந்து?
இந்த புக் வந்து ஒரே பகுதி தான் சார்.
ஒரு பகுதி தான்.
ம்.
ஓ ஓகே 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 மேடம். இப்போ இந்த புத்தக கண்காட்சியில் எப்படி மேடம் இருக்குது புத்தகம் சேல்ஸ்லாம் எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு இங்கே?
ஆ.
ஓ
இல்ல, நான் பரவாயில்ல, நல்லாவே இருக்கு சார்.
ஓ ஓ
இப்போ திருப்பியும் வாசகர்கள் நிறையா புக்ஸ் வாங்குறாங்க. அதுவும் முக்கியமாக குழந்தைகளுக்கு புக்ஸ் நல்லா வாங்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ குழந்தைகளுக்கான புத்தகங்கள் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
ஓ
இது வந்து இப்போ இங்கே பார்த்து போர்ட் புக்ஸ் தமிழில் நாங்கள் பாப்பா பாட்டுன்னு பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ ஒரு நிமிஷம் அந்த அட்டைப்படத்தை காட்டுங்க மேடம். ஓ, பாப்பா பாட்டு இல்லையா? ஓ, பாரதி ஐயாவுடைய பாடல்கள்.
பாரதியார். ஆமா.
ஓ ஓ
இது பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வந்து அப்படியே இல்லஸ்ட்ரேஷன்னு சொல்லுவோம்.
ஓ ஓ
அந்த மாதிரி இல்லஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம் நாங்கள்
ஓ ஓ ஓகே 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 ஓகே. அது அது அந்த படத்தோட அழகா சூப்பராக இருக்கே மேடம், ரொம்ப அருமையாக இருக்குது.
படத்தோட. ஆமா. இந்த மாதிரி ஒரு பாப்பா பாட்டுன்னு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
அதே சீவகன் அவன் சீவக சிந்தாமணி அந்த கதை இருக்குல்ல, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போர்ட் புக்கில் பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ ஆமாம். ஓ, சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ இந்த புக்கில் எங்களுக்கு ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இப்போ.
இது வந்து இது குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஈஸியாக போய் ரீச் ஆகுது இல்லையா?
குழந்தைங்களுக்கு ஈஸியாக. அதே மாதிரி இது எல்லாமே இப்போ எல்லாருமே வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டும் சேர்ந்தாப்புல வேணும்னு கேட்குறனால மதுரை மீனாட்சி அவங்களோட கதையை தமிழ் இங்கிலீஷ், மீனாட்சி அம்மனோட கதை தமிழ் இங்கிலீஷில்.
ஆ. ஓ ஓ ஓ மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி கதை. ஓ, ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமான முயற்சியாக இருக்குது, அருமையாக பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப நல்லா இருக்குது.
அதே மாதிரி இதே டைப்லேயே நாங்கள் வந்து ஒரு 4 புக் பண்ணியிருக்கோம்.
ம். ஓ, அப்படிங்களா? ஓ, சிறப்பு சிறப்பு. வானவில் பிறந்த கதையா?
ஆமாம்,
ரொம்ப டைட்டிலே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கே, கலர்ஃபுல்லாக இருக்குது டைட்டிலு.
ஆமாம். அது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு 7 தேவதைகள் எப்படி வானவிலா மாறினாங்கன்னு தமிழ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இங்கிலீஷ்.
சிறப்பு. ஓ, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு.
இதெல்லாம் எங்களுக்கு பெஸ்ட் மூவிங் புக்ஸாக போயிட்டுருக்கு.
ஓ, இப்போ கரண்ட்டு நல்லா போயிட்டுருக்கு புத்தகங்களா மேடம்?
ஆமாம், ஆமாம். இதில் ஆத்திச்சூடி கதைகளும் வந்து தமிழ் இங்கிலீஷ் ஒரு 109 வேர்சஸில் நாங்கள் ஒரு 9 மட்டும் பிக் பண்ணி நாங்கள் இந்த கதையாக ஃபேண்டசி ஸ்டோரி மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர். ஓ ஓ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
அதே மாதிரி கடோத்கஜன் மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் அவரை வந்து ஒரு ஃபேண்டசியாக ஒரு புட்டு குழாயிலேருந்து வந்தால் எப்படி வந்து ஒரு பையன்கிட்ட பேசுகிறாரு, இப்போ உள்ள பையன்கிட்ட பேசுகிறாருங்கிற மாதிரி அது ஒரு இது.
ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ அது குழந்தைகளுக்கு போய் சேர்ற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கார்ட்டூன் பிக்சர் மாதிரி இல்லை?
ஆமாம், ஆமாம். Exactly sir.
Super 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 மேடம்.
இது எல்லாமே இல்லஸ்ட்ரேட்டட் புக்ஸ் எங்களுக்கு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அதே மாதிரி பாரதியார் எள்ளு பேரன் இருக்காங்க, நிரஞ்சன் பாரதின்னு.
ஓ ஓ ஓ இவங்க எள்ளு பேரனுங்களா?
அவங்க ஆமாம், இவங்க எள்ளு பேரன்.
ஓ ஓ
இவங்க வந்து பாரதியார் கவிதைகளுக்கு அவங்க தேசிய கீதம் மட்டும் ஒரு 15 எடுத்து அதுக்கு உரை எழுதியிருக்காங்க.
ஆ ஓ ஓ
இந்த உரை எப்படி எழுதியிருக்காருன்னா, பாரதியாரே அவங்களோட கட்டுரைகள்லையோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ கொடுத்த விளக்கங்களை வச்சு ஒரு இது உரை மாதிரி எழுதியிருக்காரு.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ
ஸோ இப்போ இந்த 15 பாட்டுக்கே எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய சைஸ் புக் ஆயிடுச்சு.
ஓ ஓ ஓகே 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 ஓகே.
அது நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பாரதியாரை பற்றி ஓரளவுக்கு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பாரதியாரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பாரதியாரோட சுதேசி கீதங்கள் புத்தகம் படித்தா பாரதியார் ஐயா பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், தெரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓ சிறப்பு சார்.
Exactly sir.
வேறு என்ன எந்த மாதிரியான புத்தகங்கள் மேடம் இருக்குது நம்ம இதில்?
அது எங்கள்கிட்ட சாண்டில்யன் சினிமா சார்ந்து இல்லை, எங்களுக்கு வந்து சரித்திர நாவல் சாண்டில்யன் ஐயா அவங்களோட புத்தகங்கள் இருக்கு.
ஒரு சினிமா சார்ந்த புத்தகங்கள்லாம் ஏதாவது இருக்கா? திரைப்படம் சார்ந்தது? ஓ ஓ ஓ ஓ அது என்ன புத்தகம் மேடம் அது?
இதோ இங்கே இருக்கு.
ஓ ஓ
விஜய மகாதேவி, அலையரசி, மாதவியின் மனம்,
ஓ இது என்ன கதை மேடம்? விஜய மகாதேவிங்களா?
ஆமாம், விஜய மகாதேவி, ரோமாபுரி.
ஓ, இது என்ன மேடம்? ரோம பிரிப்பான், இது தலைவர் கலைஞரோடது இல்லையா?
ஆமாம், ஆமாம் சார்.
ஓ ஓ இது வந்து அலை அரிசியா?
அதே மாதிரி அலையரசி, மாதவியின் மனம், பல்லவ பேரன், மண்மலர், நீலநதி, கடல்வேந்தர்.
ஓ ஓ ஓ ஓ ஓ இதெல்லாம் அவருடைய மாஸ்டர் பீசஸா?
இதெல்லாம் எங்களோட ஆமாம், எங்களோட பப்ளிகேஷன்ஸில் அவங்க எழுதுனது.
ஓ ஓ ஓ வெண்ணிற இரவில் கூட இருக்குது, நம்ம தானே அது?
இது டிரான்ஸ்லேஷன். ஆமாம் சார், டிரான்ஸ்லேஷன்.
ஓ, ஃபேதருடைய மாஸ்டர் பீஸ் அது, முக்கியமான நாவல் அது.
அதை வந்து ஆமாம், அதை வந்து தமிழில் கிருஷ்ணய்யா அவர்கள் இயற்றினது.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவங்க டிரான்ஸ்லேஷன்.
புத்துயிர்ப்பு கூட இருக்குது.
ஆமா, அதுவும்
ரொம்ப முக்கியமான புத்தகம், ஃபேதர் தசோடைய முக்கியமான புத்தகம். ரொம்ப ரொம்ப அருமையாக.
அதே மாதிரி யோகா புத்தகங்கள் இருக்கு. இது வந்து ஆசன ஆண்டியப்பன் சொல்லிட்டு அவரோட புத்தகங்கள் சார்.
ஓ ஓ ஓ ஆமாம் மேடம். ஓ, கேள்விப்பட்டிருக்கேன் மேடம், கேள்விப்பட்டிருக்கேன். சாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய ஞாபக சக்தியெல்லாம் இருக்குது. ஞாபக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறையா யோகாசனம் பற்றிய ஞாபக சக்தி இருக்குது.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப இளமையாக இருக்கிறதுக்கான யோகா எப்படி பண்ணுறதுலாம் இருக்குது. அதுவும் நீரிழிவு, ஆஸ்துமா சம்மந்தமான விஷயங்கள் நீக்கிறதுக்காக இதெல்லாம் இருக்குது.
மூச்சுக்கலை, மூச்சுக்கலை பத்தின புத்தகங்கள்,
ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சிக்கான இதுவும் புத்தகங்கள் இருக்குது. எல்லாம் ரொம்ப முத்திரை இதுவும் இருக்குது.
இலக்கியம் சம்பந்தமான புத்தகங்களும் இருக்கு.
முத்திரை மருத்துவம் அது சார்ந்த புத்தகங்கள்லாம் இருக்குது. ஐயாவோட பாரதியார் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு, பகவத்கீதை, அது பாரதியார் அவருடைய புத்தகம்.
ஆமா, அவங்களோட ஒரு
ஸோ எல்லாமே ரொம்ப அருமையான புத்தகங்களாக இருக்குது நம்ம இதில். ஐயா அது பேருக்கு தகுந்த மாதிரி, பாரதின்ற பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சிறப்பான புத்தகங்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து வச்சுருக்கீங்க.
நன்றி நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் நீங்கள் சொன்ன எல்லா புத்தகங்களுமே என்ன ஆச்சரியமான விஷயம்னா, அடுத்த தலைமுறை இப்போ வளரக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு அதை கார்ட்டூன் மூலமாக வந்து ரொம்ப மிக சிறப்பாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியாக, அதுவும் படத்தோடு வந்து நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும்போது இன்னும் ஈஸியாக போய் அவங்களுக்குள்ளே சேருன்றதையும் ரொம்ப அருமையாக நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக அதை தெரிஞ்சு இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா புத்தகம் வந்து நல்ல நண்பன் சொல்லி நம்மளுடைய புத்தக கண்காட்சி என்ட்ரன்ஸ்லேயே வந்து இருக்குது.
ஆமா.
நல்ல புத்தகம் நல்ல நண்பன் அப்படின்ட்டு, அது உண்மையும் கூட தான். ரொம்ப மகிழ்ச்சி madam. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய நன்றிகளை சொல்லிக்கிறேன் மேடம். இப்போ இந்த இது தொடர்பு கொள்றதுக்கு ஏதாவது நம்பர், நம்ம பாரதி புத்தகத்து நம்பர் இருக்கா மேடம்? பதிப்பு புத்தக நம்பர் அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம் கொஞ்சம்.
கண்டிப்பா இருக்குங்க சார். Okay, 938 398 2930 30.
938 398 2930 பதிப்பகம்.
இது வந்து பாரதி பதிப்பகம் அவங்களோட நம்பர்.
ஓகே ஓகே. நேயர்கள் வந்து அது சம்மந்தமாக ஏதாவது அவங்க என்கொயரி பண்ணுறா இருந்தால் உங்களுக்கு தொடர்பில் வருவாங்க.
கண்டிப்பா டைரக்டா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப்லேயே கேட்லாக் வச்சிருக்கோம்.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா மேடம்?
இதே தான் வாட்ஸ்அப் number.
ஓ, okay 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 okay.
இது அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கேட்லாக் இருக்கு, அதை பார்த்து எங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம்.
Ah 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 okay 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 okay.
And உங்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி கவர் பண்ணி எங்களை கொஞ்சம் வெளியே தெரிய வைக்கிறதுக்கு, இந்த நல்ல புத்தகங்களை நீங்கள் யூடியூப்ல போடுறதுக்கு ரொம்ப நன்றி உங்களோட யூடியூப் சேனலுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நானும் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இங்கே புத்தக கண்காட்சியில் வந்து ஏதாவது பதிவுகள் பண்ணிகிட்டே இருப்பேன். பதிப்பகத்தில் உள்ள புத்தகங்களை பற்றி. புத்தகம் வந்து நம்மளோட கண்ணு மாதிரி. ஸோ அது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு சொல்கிறேன்.
இல்லை, நீங்களாம் இருக்கனால இன்னும் புத்தகங்கள் நிறைய பேர் வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நிச்சயமாக நான் தான் எப்படி சொல்கிறது, ஐயாவோட பேர் பாரதி ஐயாவோட பேர் பாரதியாரோட பேரில் இருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் தொடர்ந்து வந்து நிறையா புத்தகங்கள் வந்து வருங்காலத்தில் எல்லாம் வாசிப்பாங்க நான் ரொம்ப நம்புகிறேன் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்களும் அதுக்கு அதை கொண்டு போகிறதுக்கு நிறைய முயற்சிகள் அருமையாக பண்ணிகிட்ருக்கீங்க.
Thank you.
Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக மீண்டும் வந்து நான் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். நன்றி.
உங்களுக்கும் நன்றி, நேயர்களுக்கும் ரொம்ப மிக்க நன்றி.
Thank you, thank you madam, thank you.